ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்கள் சூப்பராக இருக்கோம். ஒரு சின்ன வேலையாக கேரளா வரைக்கும் வந்திருக்கேன். கேரளாவில் இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கேரளாவில் அந்த சின்ன சின்னதாக மரங்க அதிகமாக இருந்துச்சு, அதெல்லாம் காமிச்சிருப்பேன். இப்போ பாருங்கள், பின்னாடி பாருங்கள், காடு மாதிரி ஒன்று இருக்குது. சரி, அதுதான் காமிக்கலான்னு சொல்லி வந்திருக்கேன். பாருங்கள், இருங்க, பேக் கேமராவில் காமிக்கிறேன், நல்லா இருக்குது இது. பாருங்கள், இதே ஒரு காடு மாதிரி இருக்குது. சுற்றி சுற்றியும் காடு மாதிரி இருக்குது. எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பார்க்க முடியாது, கேரளாவில் தான் பார்க்க முடியும், உங்களுக்கே தெரியும். பாருங்கள், வெத்தலையெல்லாம் இருக்குது. வெத்தலை கொடி இது. மாங்காய் மரம் தெரியுதுங்களா? அப்புறம் வாழை மரம் இருக்குது. இருங்க, அந்த சைடு போய் காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது இடம் பார்க்குறதுக்கு. இதுவும் மாங்காய் மரம் பாருங்கள். ஒரு காடு ஃபீல் வருது இது பார்த்தாலே. வாழை மரம் இருக்குது இந்த சைடும். எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். இந்த மரத்தை பாருங்கள், எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது இடம். இங்கே ஏதோ எலுமிச்சை பழ மரம்னு நினைக்கிறேன் இது. கேரளா கேரளா தான். சூப்பராக இருக்குது இடம், செம்மையாக இருக்குது இடம் பார்க்குறதுக்கு. கேரளா உங்களுக்கு பிடிக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். கேரளாவுக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது இடம் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், இது பாதாணி மரம், பாதாணிக்காய் மரம்னு நினைக்கிறேன். நார்மலாக இது பார்க்குறதுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது. இது மெயின் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கேன். நைட்டு நேற்று நைட்டு பிடிச்ச மழை இப்போ வரைக்கும் தூறல் போட்டுக்கிட்டு தான் இருந்துச்சு. இப்போ தான் தூறல் நின்று இருக்கு. பாருங்கள், கொடை வச்சுக்கிட்டே தெரியுறேன். இருங்க, இதுக்கு பக்கத்துலேயும் இன்னொரு இடம் இருக்குது காடு மாதிரி, அதையும் காமிக்கிறேன் இருங்க.
பாருங்கள், இதுதான் ஹைவே, மெயின் ரோடு. இது இதே எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேயே போகிற வழியிலே பாருங்கள், இங்கே தென்னை மரம்லாம் இருக்குது. தென்னை மரம் இருக்குது. உள்ளே காடு மாதிரி இருக்குது. அப்படியே பார்க்கறதுக்கு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், அங்கே காடு மாதிரி இருக்குது. அப்படியே இடமே சூப்பராக இருக்குது. உள்ளே போக முடியுமான்னு தெரியல, போய் போய் பார்க்குறேன் இருங்க. இங்கே பாருங்கள், இந்த சைடும் காடு மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே கேட்டு போட்டிருக்காங்க. இங்கே காரெல்லாம் நிறுத்தியிருக்காங்க. ஸோ அதனால் உள்ளே போக முடியுமான்னு தெரியல. சூப்பராக இருக்குது பாருங்கள் இதெல்லாம். பாருங்கள், ரோட்லேயே மாங்காய் மரம்லாம் இருக்குது.